உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ,
சோசியல் மீடியா மெசேஞ்சர்ல நம்ம அதிகமாக பயன்படுத்துறது Whatsapp தான். Whatsappல புது புது Update வந்துகிட்டே இருக்கு. பட் இன்னைக்கு வந்திருக்க Update ரொம்ப நாளா எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த Update தான். வாய்ஸ் மெசேஜ் அதிகமாக பயன்படுத்துபவர்களுக்கு இந்த Update ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அப்டேட்டை பற்றி இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்கலாம்.
இது வரைக்கும் Online Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு.
இது வரைக்கும் Whatsappல வாய்ஸ் மெசேஜ் அனுப்ப இந்த மைக் ஐக்கான லாங் பிரஸ் பண்ணிக்கிட்டே நம்ம மெசேஜை ரெக்கார்ட் பண்ணுவோம். நம்ம ரெக்கார்ட் பண்ண ஆடியோ மெசேஜ் தேவையில்லைன்னா உடனே லெஃப்ட் சைடு ஸ்வைப் பண்ணா டெலீட் ஆயிடும். பட் இன்னைக்கு ஒரு Update வந்திருக்கு. அப்டேட் பண்ணாதவங்க உடனே அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ண பிறகு இப்போ நீங்க வாய்ஸ் மெசேஜ் ஐக்கான ஒரு முறை பிரஸ் பண்ணாலே மேல ஒரு லாக் சிம்பல் வந்துவிடும். அப்படியே உங்க விரலை மேல அந்த லாக் சிம்பலுக்கு மேல டிராக் பண்ணி விடுங்க. இப்போ உங்க வாய்ஸ் மெசேஜை எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பேசிக்கலாம். நீங்க லாங் பிரஸ் பண்ண தேவையே இல்லை. நீங்க வாய்ஸ் மெசேஜை ரெக்கார்ட் பண்ண பிறகு எப்பயும் போல இந்த ஐக்கானை பிரஸ் பண்ணி சென்ட் பண்ணிக்கலாம். நீங்க ரெக்கார்ட் பண்ண வாய்ஸ் மெசேஜை அனுப்ப வேண்டாம் என்று நினைத்தால் கேன்சல்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. நீங்க ரெக்கார்ட் பண்ண வாய்ஸ் மெசேஜ் டெலீட் ஆகிடும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல நீங்க பாக்குற இந்த வீடியோக்களை இதுவரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல ஒரு கிளிக் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.